வணக்கம். திமுக கூட்டணியில் கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை தொகுதிகள், எந்தெந்த தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன, லீக்கான தகவல், சூடுபிடிக்கும் அரசியல் களம், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். விரைவில் naadalumandram therthal வரவுள்ள நிலையில் அதற்கான வேலைகளில் அனைத்து கட்சிகளும் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் அனைத்து கட்சிகளும் கூட்டணிகளுக்கான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருகின்றன. தமிழகத்தை பொறுத்தவரை திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி என மூன்று கட்சிகள் கூட்டணி அமைத்து களம் காண இருக்கின்றன. இதில் திமுக கூட்டணி மட்டுமே தற்போது வரை பலமான கூட்டணியாக பார்க்கப்பட்டு வருகிறது. அதாவது கடந்த முறை தேர்தலில் இருந்த அதே கூட்டணியே தற்போது வரை திமுக கூட்டணியில் நீடித்து வருகிறது. அத்துடன் மேலும் சில கட்சிகளும் இந்த முறை திமுகவோடு கூட்டணி அமைக்க ஆர்வம் காட்டி வருகின்றன. இந்த நிலையில் திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு என்பது எளிமையாக முடிந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திமுக கூட்டணியில் தற்போது தொகுதி பங்கீடு இழுபறியாக நீடித்து வருகிறது. அதாவது கடந்த முறையை காட்டிலும் இம்முறை திமுக அதிகமான இடங்களில் போட்டியிட திட்டம் தீட்டி வருகிறது. இதனால் கூட்டணி கட்சிகளுக்கு கடந்த முறையை காட்டிலும் குறைவான இடங்களை ஒதுக்க திமுக திட்டமிட்டது. ஆனால் கூட்டணி கட்சிகளும் திமுகவிடம் கடந்த முறையை காட்டிலும் அதிகமான சீட்டுகளை எதிர்பார்த்து வருகின்றன. இதன் காரணமாகவே தற்போது வரை திமுக கூட்டணியில் இழுபறி நீடித்து வருகிறது. இந்த நிலையில் திமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகளுக்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்படுகின்றன, எந்தெந்த தொகுதிகள் ஒதுக்கப்படுகின்றன என்ற தகவல் கசிந்துள்ளது. அந்த வகையில் ஏற்கனவே திமுக கூட்டணியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கும் தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுவிட்டன. அதன்படி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ராமநாதபுரம் தொகுதியும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதியும் ஒதுக்கப்பட்டுள்ளன. இதில் முஸ்லீம் லீக் கட்சி ஏணி சின்னத்தில் போட்டியிடுகிறது. அதேபோல் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிறது. அதேபோல் மனிதநேய மக்கள் கட்சியும் திமுகவிடம் ஒரு நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஒருவேளை மனிதநேய மக்கள் கட்சிக்கு திமுக கூட்டணியில் ஒரு தொகுதி ஒதுக்கப்படும் பட்சத்தில் உதயசூரியன் சின்னத்தில் வேலூர் தொகுதி கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் திமுக கூட்டணியில் மதிமுகவிற்கு ஒரு மக்களவை சீட் மற்றும் ஒரு மாநிலங்களவை சீட் வழங்க stalin அவர்கள் முன்வந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் மதிமுகவை பொறுத்தவரை 2 தொகுதிகள் வேண்டும் என்று கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. அதோடு அந்த 2 தொகுதிகளிலும் பம்பரம் சின்னத்தில் தான் போட்டியிடும் என்று மதிமுக அழுத்தம் கொடுத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் காரணமாகவே இன்னும் மதிமுக திமுக கூட்டணியில் இழுபறி நீடித்து வருகிறது. இந்த நிலையில் மதிமுகவிற்கு திமுக திருச்சி தொகுதியை ஒதுக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே திடீரென திருச்சி தொகுதிக்கு பதில் திண்டுக்கல் தொகுதி மீது மதிமுக தனது பார்வையை திருப்பியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் திருச்சி அல்லது திண்டுக்கல் ஆகிய 2 தொகுதிகளில் ஒன்றில் மதிமுக போட்டியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் மதிமுகவிற்கு ஒரு ராஜ்யசபா எம்பி தொகுதியும் ஒதுக்கப்படுகிறது. அதேபோல் ஒதுக்கப்படும் அந்த ஒரு தொகுதியில் மதிமுக பம்பரம் சின்னத்தில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது. அதேபோல் இந்த தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் திமுகவிடம் 3 தொகுதிகள் கேட்கப்பட்டுள்ளன. ஆனால் கடந்த முறை போலவே இம்முறையும் 2 இடங்களை மட்டுமே தருவோம் என திமுக உறுதியாக கூறியுள்ளது. அதாவது மதுரை, கோவை தொகுதிகளோடு தென்காசி, நாகை, மயிலாடுதுறை உள்ளிட்டவற்றுள் ஒரு தொகுதியை கூடுதலாக ஒதுக்கீடு செய்யும்படி திமுகவிடம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூறி வருகிறது.
ஆனால்
ஆனால் கோவை தொகுதியை இம்முறை கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சி கேட்டு வருவதாக கூறப்படுகிறது.
இதனால்
இதனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு திமுக கூட்டணியில் வடசென்னை மற்றும் மதுரை ஆகிய தொகுதிகள் ஒதுக்கப்பட திட்டமிடப்பட்டுள்ளது.
அதேபோல்
அதேபோல் திமுக கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு திருப்பூர் மற்றும் நாகப்பட்டினம் ஆகிய தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை 3 தனி தொகுதிகளையும் ஒரு பொது தொகுதியும் ஒதுக்குமாறு திமுகவிடம் கேட்டு வருகிறது. அந்த வகையில் சிதம்பரம், விழுப்புரம், காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய 4 தனி தொகுதிகளில் 3 தொகுதிகளையும், பெரம்பலூர், மயிலாடுதுறை ஆகிய பொது தொகுதியில் ஒரு தொகுதியும் என மொத்தம் 4 தொகுதிகளை விசிக கேட்டு வருகிறது.
அந்த ஆனால்
திமுகவோ கடந்த 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு விசிக கட்சிக்கு வழங்கியதை போல் 2 தொகுதிகளை கொடுக்க முன்வந்துள்ளது. அந்த வகையில் திருவள்ளூர் மற்றும் சிதம்பரம் ஆகிய 2 தொகுதிகளை விசிகவிற்கு கொடுக்க திமுக திட்டமிட்டுள்ளது.
அந்த இந்த
இந்த 2 தொகுதிகளிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பானை சின்னத்தில் போட்டியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே மக்கள் நீதி மய்யம் கட்சியும் இம்முறை திமுக கூட்டணியில் போட்டியிடும் என கூறப்படுகிறது. அந்த வகையில் மக்கள் நீதி மய்யம் கட்சி திமுகவிடம் 2 தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டும் கேட்பதாக தெரிகிறது.
அந்த ஆனால்
திமுக ஒரு தொகுதியும் ஒரு ராஜ்யசபா எம்பி தொகுதியும் கொடுப்பதாக கூறி வருகிறது.
இதனால்
இதனால் மக்கள் நீதி மய்யம் கட்சி ஒருவேளை திமுக கூட்டணியில் போட்டியிட்டால் கோவை தொகுதி ஒதுக்கப்படும் என்று கூறப்படுகிறது.
அத்துடன்
அத்துடன் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டும் கொடுக்கப்படும் என்று கூறப்படுகிறது.
அடுத்தபடியாக
அடுத்தபடியாக காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை இம்முறை 7 அல்லது 8 தொகுதிகள் மட்டுமே ஒதுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது.
இருப்பினும்
இருப்பினும் காங்கிரஸ் கட்சி அதிகமான தொகுதிகளை கேட்டு வருவதாக தெரிகிறது. இதன் காரணமாக காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணிக்குள் இழுபறி நீடிக்கிறது.
இருப்பினும்
இருப்பினும் காங்கிரஸ் கட்சிக்கு திமுக சார்பில் 8 தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அதன்படி
அதன்படி அரக்கோணம், விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, ஈரோடு, பொள்ளாச்சி, விருதுநகர், கன்னியாகுமரி ஆகிய தொகுதிகள் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கக்கூடும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் இம்முறை திமுக 25 தொகுதிகளில் போட்டியிட திட்டமிட்டிருந்த நிலையில் கூட்டணி கட்சிகள் விடாபிடியாக இருந்த காரணத்தால் இம்முறை திமுக 21 அல்லது 22 தொகுதிகளில் மட்டுமே போட்டியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த நிலையில் அந்த
அந்த வகையில் கூட்டணி கட்சிகளுக்கு போக மற்ற தொகுதிகள் மற்றும் பாண்டிச்சேரி ஆகிய இடங்களில் திமுக போட்டியிடுகிறது.
குறிப்பாக
குறிப்பாக பாண்டிச்சேரி தொகுதியில் இம்முறை திமுக ஜெகத் ரட்சகன் அவர்களை களமிறக்க வாய்ப்பு அதிகம் என்றும் சொல்லப்படுகிறது.
இன்னும்
இன்னும் ஓரிரு வாரங்களில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட உள்ள நிலையில் மிக விரைவில் அனைத்து கட்சிகளும் கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி பங்கீடை இறுதி செய்ய உள்ளன.
மிக
அந்த வகையில் இன்னும் ஓரிரு நாட்களுக்குள் திமுக கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி பங்கீடு இறுதி செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அந்த